யாழ்ப்பாணம் வடலி அடைப்பு பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் வடலி அடைப்பு, அளவெட்டி, மாதகல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசநாயகம் வேலாயுதம் அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ராசநாயகம் ரத்தினம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னப்பு ஆட்சிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தெய்வநாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற திவாகரன் மற்றும் பகீரதன், யெனார்தன், நாவலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிஷாந்தினி, வசந்தகுமாரி, அனோயா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கனகம், காலம் சென்ற அன்னம் மற்றும் செல்லம், காலம் சென்ற ஜெகநாதன் மற்றும் மகேஸ்வரி, சரோஜினி தேவி, விக்னேஸ்வரன், விக்னேஸ்வரி, காசிநாதன், நடராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்வநாயகம், விவேகானந்தன், கனக சபாபதி, மகாதேவன் மற்றும் நடராஜா, யோகலட்சுமி, காலம் சென்ற காசிநாதன் மற்றும் பத்மலோஜினி, வனிதா, காலம் சென்றவர்களான கந்தசாமி, உத்தமப்பிள்ளை, அன்னம், சேனாதிராஜா, பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அஷ்மிதா, கவின், ஹகிஷன், தரணிகா, அஸ்விகா, ஆர்த்திகன், ஆதிரா, அயனன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.